தமிழக பாஜக தலைமைக்கு ஒரு போட்டி நிலவர சூழல்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் பதிமூன்று தொகுதியில் அவங்களுக்கு வந்து இன்றைக்கு பின்னடைவுன்றது நிச்சயமாயிடுச்சு. இது வந்து பிஜேபி அரசுக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்குது. இது அவங்களோட கூட்டணிக்குள்ளார ஒரு விரிசல்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாக்குமா?
இல்லை, அவங்க கூட்டணியை பொறுத்தவரையில் அது சர்வாதிகார கூட்டணி தான். modi அவர்கள் வந்து என்றைக்கு சீனில் வந்தாரோ ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த சீனை நான் நினைத்து பார்க்கிறேன். அன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய இருக்க விட பத்து வயசு கம்மி, தேர்தல் அனுபவத்தில் பத்து வயசு கம்மி. ஜந்தர் மந்தர் அந்த டெல்லி அந்த ராஜபாட்டையில் வந்து என்ன செய்கிறாரு, ஒரு பேரணி நடத்துவார் காங்கிரஸுக்காக வேண்டி. அப்போ modi வந்து பிரதம வேட்பாளர் இருக்கிறார். அந்த காட்சி எனக்கு நீ கேட்டவுடனே அந்த காட்சி தான் வருகிறது. அப்போது இவர் என்ன சொல்வார்னா, காங்கிரஸுக்கு வந்து பிரியா விடை, இந்த நாட்டிலிருந்து காங்கிரஸ் துடை தெரியப்பட போகிறது, அந்த கடைசி பேரணி தான் ராகுல் காந்தி செல்கிறார் என்று ஒரு மமதையோடு பதில் சொல்வார் இரண்டாயிரத்தி பதினாலில். அப்போ கரண் தாப்பர் அவர் ஒரு மைக்கை கொண்டு என்ன செய்வார், modi நீட்டுவார். நீங்கள் இவ்வளோ தூரம் காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுறீங்களே, உங்கள் மீது கடுமையான விமர்சனம் இருக்கிறதே, ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை படுகொலை செய்திருக்கிறீர்களே உங்கள் ஆட்சி காலத்தில் குஜராத்தில், அது பத்தி எரிந்து கொண்டிருக்கிறதே, அப்போ அது கொஞ்சமாவது உங்கள் மனசில் சஞ்சலம் வரலையா என்று கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு மமதையும் சர்வாதிகம் சொல்ல வர்றேன், நீ கேள்விக்கு நான் அதனால வர்றேன். அவர் சொன்னார், நான் காரில் சென்று கொண்டிருக்கிறேன், அந்த காரில் நான் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய்க்குட்டி வந்து கிராஸ் பண்ணுதுன்னா எந்த அளவுக்கு அடிபட்டு விட்டது, நான் எந்த அளவுக்கு மனசில் வருத்தப்படுவேன், அந்த அளவுக்கு தான் வருத்தப்படுறேன் என்று ஒரு இருமாப்போடு பேசினார். வெற்றி பெற்றார். இந்தியாவின் இரும்பு மனிதங்கிற அளவுக்கு வந்து அவர் பில்டப் கொடுத்தாங்க. குண்டக்க மண்டக்க என்ன செஞ்சார், அறிவிப்பில் கொடுத்தாரு. எட்டு மணிக்கு தோணினார், மகாராஜா தோணின மாதிரி டிமானிட்டைசேஷன் அப்படின்றாரு. ஆயிரம் நோட்டீஸ் செல்லாது, ஐநூறு நோட்டீஸ் செல்லாதுந்தார். ஐம்பது நாளில் நான் வந்து கருப்பு மணத்தையெல்லாம் கொண்டு வந்துடுவேன், ஏன் அப்படி கொண்டு வரலன்னா பெட்ரோல் ஊற்றி கொளுத்துங்கன்றாரு. இதுக்கு வந்து பிஜேபிக்காரங்களே ரசிக்கலை, பிஜேபியில் இருக்கிற மூத்த தலைவரே ரசிக்கலை, சுப்பிரமணியன் சாமி போன்றவர்களே வந்து காரி துப்புனாங்க. முரளி மனோகர் ஜோஷி, அசோக் சிங்காலு, அத்வானி போன்ற உமா பாரதி போன்ற மூத்தவர்கள் எல்லாம் வந்து என்ன இருந்தாலும் இப்படி உலகிட்டு இருக்காரு அப்படி சொன்னாங்க. இப்படித்தான் வார்த்தை வார்த்துக்கப்பட்டிருக்கு. நீ கூட்டணி கூட்டணிகள்லாம் வெளியே தான் கூட்டணி, modi அமித்ஷா தான் கூட்டணி, modi அமித்ஷா கீழே தான் கூட்டணி. mohanbhawath எழுதி போட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ஸே வந்து கேட்க மாட்டேங்காங்க. அந்த நிலையில் அந்த பதிமூணு சட்டமன்ற தொகுதியில் வந்து மெஜாரிட்டியாக பதினோரு இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்று தோல்வி அடைந்ததெல்லாம் கவலையே விட மாட்டாங்க. நீங்கள் அப்படிலாம் யோசிக்கவே செய்யாதீங்க. ஏன்னா நூற்றி நாற்பது சீட்டுகளில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சற்றப்போ நூற்றி நாற்பது தொகுதிகளில் இரநூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டுல தான் டிஃப்ரெண்ட்டு. அது எப்படி டிஃப்ரெண்ட் வந்துச்சு? மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் சிவசேனாவுக்கு எதிராக நின்ற அந்த பிஜேபி அதனுடைய சிண்டையுடைய வேட்பாளர் வெற்றி பெற அறிவிக்கிறாங்க. எதிர்த்து போட்டியிட்ட மூன்று வேட்பாளருக்கு ஒரே மாதிரி வாக்குங்க.
இருபத்தோரு பூத்துகளில் இருபத்தோரு வாக்குச்சாவடிகளில் ஒரே மாதிரி வாக்கு விழுமா? இப்போ ஏ ஏ சின்னம், பி சின்னம், டி சின்னம் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று வாக்குக்கு இவரு நானூற்றம்பத்தொம்போது, இவரு நானூற்றம்பத்தொம்போது, நூறு நானூற்றம்பது ஒரே பூத்தில். ரெண்டாவது பூத்தில் இவரு பதினோரு வாக்கு, பதினோரு வாக்கு, பதினோரு. எட்டு எப்படிடா செட்டப் பண்ணுறீங்க? இப்படி செட்டப் பண்ணி நூற்றி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று தான் இன்றைக்கு வந்து ஆட்சியில் இருக்கிறார்கள். இது குறித்த வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு வந்து இந்த வெற்றி வந்திருக்கு. இந்த வெற்றி வந்ததுனால கொஞ்சம் கூட வெக்கப்பட மாட்டாங்க, கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார். ஏன்னா இடியிலேருந்து ஐடிலேருந்து சிபிஐலேருந்து எல்லா துறைகளும் வந்து அவர் கண்ட்ரோலில், ஆர்எஸ்எஸ் உடைய கண்ட்ரோலில் இருக்குது என்கிற மமதையில் இருக்கிறாரு. கூட்டணியில் இப்பவுமே இல்லை, கூட்டணிங்கிறதே ஒன்றும் கிடையாது. இரநூத்தி நாற்பது மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால மெஜாரிட்டிக்கு தேவையான அந்த இதில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இருக்கிறதுனால அவர்கள் வந்து கொஞ்சம் பார்ப்பாங்க, ஆஹா இதில் வந்து modi உடைய முகத்திரை கொஞ்சம் கிழிஞ்சிட்ட, இன்னும் அடுத்த ஒரு மூன்று ஸ்டேட் தேர்தல் இருக்குத, மூன்று மாநில தேர்தல் இருக்குது, அதில் என்ன பாடுபடுவாரோ தெரியலையே என்பதை யோசித்திருப்பார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாடு தான் பேசவே கிடையாது. annamalai ஆர்மி மட்டும் தான் இருக்கிறாங்க, annamalai ஆர்மி மட்டும் தான் பாஜகவில் இருக்கிறாங்க. நாம என்ன சொல்கிறோம், annamalai தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் குறைஞ்சது annamalai வச்சுருங்கப்பா, மாற்றிடாதீங்க, லண்டன் இங்கிலாந்துக்கு அனுப்பி விட்டுறாதீங்க. அவர் கொண்டு வந்து இங்கே குண்டக்க மண்டக்க பேசினாதான் இருக்கிற டெபாசிட்லாம் காலியாகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு சலசலப்பு ஏற்படும். இந்த விக்கிரவாண்டி தேர்தல் மட்டுமல்ல, அந்த பதினோரு ப பதிமூன்று சட்டமன்ற இதில் உடைய அந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிரான வெற்றி, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான வெற்றி, சனாதனத்துக்கு எதிரான வெற்றி, வர்ணாசிரமத்துக்கு எதிரான வெற்றி, modi அமித்ஷாக்கு எதிரான வெற்றி என்பதை வந்து இந்தியா கூட்டணி தெளிவாக பதிவு செய்திருக்குது. நிச்சயமாக சலசலப்பு வரும், இதுக்கு மேலே ஒட்டிட்டு இருக்க மாட்டாங்க. அண்ணா எடப்பாடியார் புத்தியாக நடந்துக்கிட்டாரு, வெளியே ஓடி வந்தார். அதே போல் இங்கே ராமதாஸ் ஐயாவும் முடிவு பண்ண வேண்டும், என் ஜான் பாண்டி அண்ணனும் முடிவு பண்ண வேண்டும், யாரெல்லாம் ஜி கே வாசன் அண்ணனும் முடிவு பண்ண வேண்டும். யாரெல்லாம் ஒட்டிட்டு இருக்காங்களோ ஒட்டுண்ணி பரவேசியா இருக்கக்கூடாது. நாம தான் தமிழ்நாட்டில் கட்சி, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் சித்தாந்தமே சரியில்லை, பாஜகவுடைய சித்தாந்தமே சரியில்லைங்கிற போது அவங்க என்ன ஒட்டு என்ன உறவு என்ன நமக்கு, அப்படி நில்லுங்க. இன்றைக்கு உங்களுடைய ஓட் பேங்க் காப்பாற்ற வரும். எடப்பாடியார் வந்து மட்டும் பிஜேபியிலேருந்து வெளியே வரலன்னா இப்போ இருக்கக்கூடிய இருபத்தி மூணு பர்சன்டேஜ் காலியாக போயிருக்குங்க. உண்மை தானே? இப்போ மாதிரி ஏதாவது ஒன்றா சேர்ந்து சசிகலா அம்மையா, சின்னம்மா, ஓபிஎஸ், இபிஎஸ் என்ன ஒன்றா சேர்ந்தா ஓரளவு அவங்க தற்காத்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னுமே அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அதிமுகவுக்கு. இதையெல்லாம் புரிய வைக்கக்கூடிய வெற்றியாக இது அமையும், அமைய வேண்டும் என்று நம்ம என்ன செய்யணும் விரும்புகிறோம்.
இந்த வெற்றிகள் எல்லாம் வந்து இந்தியா கூட்டணி வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு, மக்களோட மதிப்பை பெற்றுக்கிட்டு இருக்குன்ற நம்ம பார்க்க முடிகிற சூழல்ல வரக்கூடிய இந்த மூன்று நான்கு மாநிலத்தோட தேர்தல் இருக்கு. இப்ப இதில் பிஜேபி தோல்வி அடைந்தால் modi யை ஆர்எஸ்எஸ் கைவிடுமா?
நல்ல ஒரு கேள்வி. modi க்கு ஆர்எஸ்எஸ்ஸை விட்ட ஆள் கிடையாது, ஆர்எஸ்எஸ்க்கு modi யை விட்ட ஆள் கிடையாது இருந்தது. ஆனால் இதுவரை பிஜேபியில் வந்த தலைவர்களை விட modi வந்து சற்று வித்தியாசமாக இருக்கிறார். சற்று வித்தியாசம் இல்லை, முழுக்க முழுக்க வித்தியாசமாக இருக்கிறார். ஒலிகார்கி டிக்டேட்டர்ஷிப்னு சொல்லக்கூடிய அந்த நோக்கி போகிறார். எப்படி வந்து ரஷ்யா ஏகாதிபத்தியத்தில் ஜார் மன்னர்கள் இருந்தாங்க. ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அவங்க தான் ஐநூறு வருஷம் ஆட்சி காலத்தில் வந்து அவங்க தான் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? தன்னை எதிர்த்து யாரெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து வந்து கலகம் விளைவித்தா உடனே தூக்கு, ஆளையே தூக்கிடுவாங்க. எதிர் வா கருத்து சொன்னால் பத்திரிக்கை குரலை நசுக்குவாங்க. என்னை பற்றி மட்டும் எழுது அப்படிம்பாங்க. புகழ்ந்து எழுத வேண்டியதான். மன்னர்களை புகழ்ந்து புலவர்கள் பரிசில் பெற்று போன காட்சி மாதிரி அங்கே நடந்து கொண்டிருந்தது. கடைசியில் என்ன ஆச்சு? நிக்கோலஸ் செகண்ட் ஆட்சி புரிகிறார். மக்கள் புரட்சி வெடிக்கிறது. எப்பா நீ உன் ஆட்சி போதும்பா, எத்தனை வருஷம், நானூற்றம்பது ஐநூறு வருடங்கள் பொறுத்து பார்த்தாங்க. சாதாரண விஷயமா ஜென்ரேஷன் பாஸ் ஆகிட்டு பல ஜெனரேஷன்கள் பாஸ் ஆகி வரலாறுகளை படிக்கக்கூடிய அளவுக்கு வந்ததில் கடைசியாக வந்து நின்றான். ரஷ்ய புரட்சி வந்து அடித்து நொறுக்கி நிக்கோலாஸ் முன்னா ஓட ஓட விரட்டினாங்க. இதை நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். இந்தியாவுக்கு வந்து modi மாயான சர்வாதிகாரி சரி வராது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சரி வராது. இது வந்து எல்லோரும் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு நாடு இது. இந்த இந்தியா மாதிரி ஒரு சிறப்புக்கூடிய நாடு உலகத்திலே கிடையாது. அவ்வளோ கல்ச்சர், கிராஸ் கல்ச்சர், அவ்வளோ நிறம், மொழி, இனம், எப்படிப்பட்ட ஒரு அருமையான நாடு. எல்லாம் சந்தோஷமாக வாழ்வோம் என்று நம்ம சொல்கிறோம். முடியாது, நாங்கள் வந்து இந்து ராஷ்டிரா தான் அமைப்போம். எங்கள் இந்து ராஷ்டிராவில் வந்துட்டு காவி கொடி தான் தேசிய கொடி. தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் கான்ஸ்டியூஷன் வரை வரையறுத்திருக்கிறோம். அதில் இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, தலித்துகளுக்கு ஓட்டுரிமை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, டெல்லி வந்து எங்களுடைய கேபிட்டல் சிட்டி கிடையாது, வாரணாசி தான் கேபிட்டல் சிட்டி, நீங்கள் நான்காவது குடிமகனாக தான் இருக்கணும்னு என்ற சொன்ன சித்தாந்தத்தில் பிறந்து வளர்ந்த modi இன்றைக்கு நான் நீ பாஸ் இல்லை நான் பாஸ்ன்னு சொல்லிட்டாரா இல்லையா? நீங்களாம் பாஸ் இல்லை நான் தான் பாஸுங்கிறார். இப்போ இப்போ மோகன் போது ஆர்எஸ்எஸ் தலைமைக்கு modi க்கு சறுக்கல் வருது. எப்படி தெரிஞ்சுக்கிறது? சுப்பிரமணியன் சாமி மூலமாக தெரியுது. அவர் அரசியல் கோமாளியாக இருந்தால் கூட சில டைமில் உண்மையை உடச்சி சொல்கிறாரு. அந்த ஆங்கிளில் போகும்போது யூபியில் எப்படி இவங்க வேலை செய்யலையோ modi க்காக வேண்டி, அங்கே அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி, ராகுல் காந்தியுடைய கூட்டணி வந்து ரொம்ப அகோர ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆச்சோ, அது போல் நான்கு மாநில தேர்தல் ஒர்க் அவுட் ஆகும், ஆக வேண்டும். அப்படி ஆகும் பட்சத்தில் காத்துட்டு இருக்காங்களே modi எப்போ வெளியே போக வேண்டிய, யாரு எதிர்கட்சி இல்லை, உள்ளுக்குள்ளேயே நிதின் கட்காரி தலைமையில் ஒரு டீமு, இப்போ இரநூத்தி நாற்பது சீட் இருக்காங்களே, அது இரநூத்தி நாற்பது ஒரு இரநூத்தி நாற்பது இல்லை, நான்கு வகையான டூ ஃபார்ட்டி. modi அமித்ஷாவுக்குள்ள ஒரு அறுபத்தஞ்சு எழுபது பேர், இவர் இருக்கால நிதின் கட்கரி, யோகி ஆதித்யநாத் போல இண்டிவிஜுவல்ஸ் இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது பேர், ஆர்எஸ்எஸ் காரங்களுடைய இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உருணவங்க இப்படி இப்படி தான் இருக்கிறார்கள். நெல்லிக்காய் மூட்டை செதறமா செதறி போவோம். செதற செதறனால் இந்தியாவுக்கு நல்லது நடக்குமா என்று பார்ப்போம்.
உங்களோட விரிவான பார்வைக்கு மிக்க நன்றி.
நன்றி.